Kerala மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு உணவகத்தில் KuzhimandiBiriyani என்ற உணவை சாப்பிட்ட பெண் ஒருவர் மரணமடைந்துள்ளார். என்ன நடந்தது என்பதை காணலாம்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Kerala மாநிலம் திருச்சூர் மாவட்டம் மூணு பிடிகை எனும் பகுதியில் தனியார் உணவகம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த உணவகத்தில் உணவு அருந்திய சுமார் எண்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வாந்தி மற்றும் வயிற்று வலியால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து உடல்நலம் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவரும் சிகிச்சைக்காக பல்வேறு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். உணவகத்தில் உணவு அருந்தியவர்கள் உடல்நலம் பாதிப்படைந்த சம்பவம் Kerala மாநிலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இந்த விவகாரம் குறித்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட உணவகத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். சுகாதாரத்துறை அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் அந்த உணவகத்தில் பரிமாறப்படும் குழிமந்தி எனப்படும் உணவுடன் வழங்கப்பட்ட கெட்டுப்போன மயோனைஸை சாப்பிட்டதே பாதிப்பிற்கு காரணம் என கண்டறியப்பட்டுள்ளது. இதனிடையே அந்த குழிமந்தி சாப்பிட்டு திருச்சூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த உசைபா என்ற பெண் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சுகாதாரத்துறை அதிகாரிகள் அந்த உணவகத்திற்கு சீல் வைத்தனர். குழிமந்தி என்பது கிட்டத்தட்ட பிரியாணி போலதான். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கெட்டுப்போன முட்டைகளை பயன்படுத்தி மயோனைஸை தயாரிக்கப்பட்டதா என்ற கோணத்தில் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.